Tamil group4ல் இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். இதில் சந்திப்பிழை தலைப்பில் வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், அது எயித்தில் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதில் அதை விட 1 2 தான் இதில் எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ வல்லெழுத்துக்கள் அப்படின்னா வல்லின எழுத்துக்கள் கசட தபர, அதில் க ச த ப இது நானும் மொழிக்கு முதலில் வரும். இது நிலைமொழியுடன் புணர்கையில் அவற்றின் மெய்யெழுத்துக்கள் தோன்றி புணரும். இதை வல்லினம் மிகுதல் என்பர். இவ்வாறு எந்தெந்த இடங்களில் வல்லினம் மிகும் என்பதை விதிகளின் மூலமும் எடுத்துக்காட்டுகள் மூலமும் அறியலாம். இப்போ நிலைமொழி அப்படின்னா ஏற்கனவே முன்னாடி வீடியோ பார்த்துட்டு இதை பார்த்தானா ஈஸியாக இருக்கும் பாருங்கள். நிலைமொழி அப்படின்னா இந்த முன்னாடி இருக்க இந்த வார்த்தை, இது வருமொழி. நிலைமொழிக்கு வருமொழி. வருமொழியில் என்ன எழுத்து இருக்குன்னு பார்க்குறோம். ஃபஸ்ட் எழுத்து அதில் கசதப இருந்துச்சுன்னா இந்த நிலைமொழியோடு சேரும்போது நம்ம இங்கே என்ன பண்ணுவோம், அந்த வல்லின மெய் எழுத்தை போடுவோம். இப்போ இது ரெண்டுலையும் எடுங்க. இது வருமொழி, இது நிலைமொழி. இது நிலைமொழி, இதை அடுத்தது வரனால இது வருமொழி. இப்போ இந்த வருமொழியில் என்ன இருக்குது? கசதப இருக்குது, கோ, அது கச கா வரிசையில் இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி என்ன போடலாம்? இக்கு போடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி நிலைமொழியுடன் புணர்கையில் நிலைமொழியோடு சேரும்போது நம்ம மெய் எழுத்துக்கள் வந்து போடலாம். இப்போ இதில் பாருங்கள், வாணன் வேலை கொடுத்தான். வாணன் வேலை கொடுத்தான். அதாவது இந்த வல்லின மெய்யெழுத்து மிகவும் இடங்கள், வல்லினம் மிகும் வந்து எவ்வளோ முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. வாணன் வேலை கொடுத்தான் அப்படின்னா வேலை ஆயுதம் இருக்கு இல்லையா, வேல், அந்த ஆயுதத்தை கொடுத்தான். வாணன் வேலை கொடுத்தான். வேலைனா நம்ம இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்காங்க, அந்த வேலையை செய்ய சொல்லியிருக்காங்க, நம்ம செய்கின்ற பணி, அதை தான் இந்த வேலை அப்படிங்கிறது குறிக்குது. இப்போ ஒரு எழுத்துனால பொருள் மாறுபடுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து இதை பார்த்துக்குங்க. தோன்றல், திரிதல், கெடுதல் என விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். புணர்ச்சினா ஒன்று ஒன்று நம்ம சேர்த்து எழுதுதல் மாதிரி. அதில் தோன்றல்னா புதுசாக ஒரு எழுத்து வர்றது, திரிதல்னா ஒரு எழுத்து மாறுறது, கெடுதல்னா அந்த எழுத்து ஸ்டாப் எடுத்துட்டு வேற போடுறது. அப்போ வல்லினம் மிகுந்து வருதல் தோன்றல் விகார புணர்ச்சின்னு பார்ப்படும். அப்போ வல்லினம் அப்படிங்கிறது விகார புணர்ச்சியில் எதில் வரும் அப்படின்னா தோன்றல், புதுசாக தோன்றல் அப்படிங்கிறதுல வரும். சொல்லமைப்பின் கட்டுப்பாடுகளை பேணவும், பொருள் மயக்கத்தை தவிர்க்கவும், பேச்சின் இயல்பை பேணவும், இனிய ஓசைக்காகவும் இவ்வல்லின எழுத்துக்களின் புணர்ச்சி இலக்கணம் தேவைப்படுகிறது. ஓகே, வல்லினம் மிகும் இடங்கள் பார்ப்போம். இப்போ பாருங்க, ஆ இ எனும் சுட்டெழுத்துகளுக்கு பின்னும், அந்த இந்த எனும் சுட்டு பெயர்களின் பின்னும், ஏ எனும் வினாவெழுத்தின் பின்னும், எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும்.
ஆ ஈங்கிறது அந்த சுட்டி சொல்கிறனால அது சுட்டெழுத்துக்கள், ஏங்கிறது கொஷின் பண்ணுறனால வினா எழுத்துக்கள். அப்போ ஆ இ ஏ அந்த இந்த எந்த இது மூணுக்கு பின்னாடி என்ன பண்ணும்? வல்லினம் வரும், வல்லினமை வரும். அச்சட்டை, இந்த காலம், எத்திசை, எந்த பணம். அச்சட்டை, இச்சட்டை, எத்திசை, அந்த காலம், இந்த காலம், எந்த காலம், எந்த பணம். அப்போ அந்த இந்தன்னு வந்துட்டாலே அதுக்கப்புறம் வல்லின எழுத்துக்கள் இருந்தால் நம்ம என்ன பண்ணுவோம்? வல்லினம் மிக மெய் எழுத்து போடணும். அடுத்து ஐ எனும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். இதுவும் பார்த்துட்டோம். அதாவது எயித்தில் பார்த்ததெல்லாம் மட்டும் நான் டிக் பண்ணியிருப்பேன், புதுசாக இருக்கிறதுக்கு மட்டும் நம்பர் போட்டிருப்பேன். ஏற்கனவே 13 ரூல் இருக்குது. அப்போ ஐ கு, அதாவது இரண்டாம் வேற்றுமை உருபும் நான்காம் வேற்றுமை உருபும் வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். வேற்றுமை உருபுகள்லேயே வெளிப்படையாக வரதில் எது வரும்னா இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐயும் நான்காம் வேற்றுமை உருவாகிய கூவும் வெளிப்படையாக வரும்போது மட்டும் வல்லினம் மிகும். கதவை திற. அப்போ இந்த வார்த்தையில் பாருங்கள், வை ஐ அப்படிங்கிறது இவு கூட்டல் ஐ. அப்போ அந்த ஐங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. தகவல்களை திரட்டு, காட்சியை பார், முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, ஊருக்கு செல். அந்த கூ அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கனால இங்கே வல்லினம் மிகும். அடுத்து என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். இது புதுசாக இருக்குது, இது இந்த புது ரூல், இது ஞாபகம் வச்சுக்கணும். என ஆக இது வந்து சொல்லுருபுகள். என கேட்டார், வருவதாக கூறு. அப்போ என ஆக, ஆகங்கிறது இங்கே வருவதாக அப்படின்னு வந்தனால என, அதுக்கப்புறம் வல்லின எழுத்துக்கள் வந்திருக்கனால நம்ம அந்த வல்லினமையை போட்டிருக்கோம். கச தபல க வந்திருக்கு, அதனால் இக்கு போட்டிருக்கோம். இப்போ என ஆக அப்படிங்கிறதுக்கு பார்த்து வல்லினம் மிகும். அதாவது இந்த மாதிரி ரூல்ஸை படிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணாலே தவறுகள் வராது. மரபையும் பட்டறிவையும் தாண்டி சொற்களை ஒலித்து பார்ப்பதும் வல்லினமிகும் இடங்களை அறிவதற்கு எளிய வழி. அதாவது இந்த படித்து பார்க்க சொல்கிறாங்க, நம்ம ரீட் பண்ணி பார்த்தோம்னாலே தெரியும்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்துக்குமே அப்ளிகபிள் ஆக மாட்டேங்குது. ஏன்னா மேக்ஸிமம் நம்மளுக்கு அந்த வல்லினமை வர மாதிரி தான் நம்மளுக்கு தோணும் படித்து பார்த்தோம்னா. இப்போ இங்கே பார்த்துங்க, வாணன் வேலை பாருங்களேன், வாணன் வேலை கொடுத்தான். அப்போ நார்மலாக படிக்கும்போதே அந்த இக்கு சவுண்டு வந்துடும் நம்மளுக்கு. அப்போ நம்ம இங்கே போட்டுருவோம். அதனால் ரூல்ஸுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக தான் இருக்குது. அப்போ இதில் நைன்த்தில் இதுதான் ஃபஸ்ட்டு புதுசாக இருக்குது. என ஆக அப்படிங்கிற சொல்லுருபுகளுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து அதற்கு இதற்கு எதற்கு எனும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய். அப்போ ஆ இ ஏ வரிசையிலேயே ஆ இ ஏ அதுக்கப்புறம் வல்லினம் மிகும். அந்த இந்த எந்த அதுக்கப்புறம் வல்லினம் மிகும்.
அதுக்கடுத்து என்ன? அப்படி இப்படி எப்படி, அதுக்கப்புறம் வல்லினம் வரும். அதற்கு இதற்கு எதற்கு. இந்த ஆ இ ஏ இந்த வரிசையை ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக எழுதி வச்சுருக்கேன். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதற்கு இதற்கு எதற்கு, இதை தவிர வேறு எதுக்கும் வராது. ஆ இ வரிசையில் பின்னாடி வரும் பார்ப்போம். அடுத்து இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி காண்போம். தனிச்சிறப்பு. மிக எனும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிக பெரியவர், மிகச் சிறந்தது, இந்த மாதிரி மிக. அப்போ இது ஒரு 5 இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த சொல்லுறுப்பு பார்த்தோம் இல்லையா? என, ஆக, இனி, தனி, மிக. இதுக்கு 5க்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். என, ஆக, இனி, தனி, மிக, இதுக்கு 5க்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து நம்பர்ஸில் 8, 10, அதுக்கப்புறம் வல்லினம் மிகும். அடுத்து ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி நம்மளுக்கு தெரியும். அப்போ அதுக்கு வந்து தீ பிடித்தது, பூ பந்தல். இங்கே கசதப வந்துச்சுன்னா நம்ம இங்கே வல்லினமை எழுத்து போடணும். அப்போ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். இதுவும் நம்ம எயித்துலேயே நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட அப்படின்னா கூவா குயில். அப்போ இது வந்து எதிர்மறை பெயரெச்சம் எப்படி சொல்லணும்னா கூவாத குயில்னு சொல்லுவோம். அந்த தா அப்படிங்கிறது கெட்டனால ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்கிறோம். இப்போ பெயரெச்சம் அப்படிங்கிறதுலையே ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின்னாடி மட்டும்தான் வரும். ஓடா குதிரை, ஓடாத அப்படி கூவாத அப்படிங்கிற எதிர்மறையாக சொல்கிறதுனால இது எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்து வன்தொடர் குற்றியல் உகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். இதுவும் முன்னாடி வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கோம். பாருங்கள், வன்தொடர் குற்றியல் உகரங்கள். குற்றியல் உகரம்னாலே குசுடு துபுரு, அந்த வன்தொடருங்கிறனால கசடதபர, குற்றியல் உகரம்னா கூ சேர்த்து குசுடு துபுரு. இது வந்து நிலைமொழியாக இருந்துச்சுன்னா வல்லினம் மிகும். இப்போ குசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்கு. அப்போ வந்து இது என்னது? வன்தொடர் வினையெச்சம். ஓகேங்களா, வினையெச்சம் இது. அந்த வினையெச்சம் வந்து டூ குசுடு துபுருன்னு முடிஞ்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி வல்லினம் இருக்கணும். கசட தபர டாவும் இருக்குது ராவும் இருக்குது. அது வல்லினம் இருந்துச்சுன்னா வன்தொடர் குற்றியலுகரம். அப்படி இருக்கும்போது இங்கே நம்மளுக்கு என்ன வரும்? மெல்லினம், சாரி வல்லினம் வரும். வல்லினம் மெய் எழுத்து வரும். இதுக்கு முன்னாடி மெல்லின எழுத்தோ இடையின எழுத்தோ இருந்தால் வராது. அடுத்து அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். வினையெச்சம்னாலே ஈ ஊல முடியும், சிலது ஆலையும் முடியுது. ஏன்னா நம்ம பெயரெச்சம் தான் ஆள முடியும்னு சொல்லியிருக்கோம். அது எல்லாத்துலேயும் அப்படி வராது, சில வார்த்தைகளில் மாறும். இப்போ அகர இகர ஈற்று வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஆடச் சொன்னார்.
ஆடச் சொன்னார். ஆட அப்படிங்கிறதுனால ஆ முடிஞ்சிருச்சு, நம்ம பெயரெச்சம் போடக்கூடாது. இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்க்கணும். இங்கே வந்து ஒரு வினைச்சொல் vinaimutru இருக்குது, அதனால இது வினையெச்சம். ஆடச் சொன்னார், ஓடி போனார். அப்போ இது அகர ஈற்று வினையெச்சம், இது இகர ஈற்று வினையெச்சம். அதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். இது வரைக்கும் வேற்றுமை அப்படின்னா வேற்றுமை உருபுகளில் 2 4 மட்டும்தான் பார்த்துருக்கோம். 2 4 வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை உருபு வந்து அது ஆது வரும். இந்த உருபு ரெண்டும் மறைஞ்சு வந்துச்சுன்னா தான் அது தொகைன்னு சொல்லுவோம். ஒரு உருபு வெளிப்படையாக வந்தால் தொகாநிலை, ஒரு உருபுகள் மறைஞ்சு வந்துச்சுன்னா அது தொகை. அப்போ ஆறாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்துச்சுன்னா ஆறாம் வேற்றுமை தொகை, அங்கே வல்லினம் மிகும். புலித்தோல் அப்படிங்கிற இருக்கு. புலியினது தோல், புலியினது தோல் அது வரும். இந்த அதுங்கிற உருபு மறைஞ்சு வந்திருக்கனால ஆறாம் வேற்றுமை தொகை, அது ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். அவ்வளோதான், வேற எதுவும் வேற்றுமைகள்லாம் வராது. எது எதில் வரும்? இரண்டாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் வல்லினம் வரும். ஆறாம் வேற்றுமை தொகை மறைஞ்சு, அதாவது ஆறாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால் வல்லினம் மிகும். அடுத்து திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். திசை பெயர்களின் பின்னாடி வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து சிறப்பு பெயர் வந்துடும், அடுத்து வந்து பொது பெயர் வந்துடும். இப்போ பூ அப்படிங்கிறது பொதுவான பெயர், அப்போ பூங்கிறது ரெண்டாவதாக வரணும். இரு பெயரொட்டு பண்பு தொகை ரெண்டும் ஒரே மீனிங் மாதிரி இருக்குது அப்படின்னா இரு பெயரொட்டு பண்பு தொகை. இந்த பண்புகள் ரெண்டும் ஒன்று தான். அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா பொது பெயர் பின்னாடி வரும், சிறப்பு பெயர் முன்னாடி வரும். மல்லிகை, சாமந்தி அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பு பெயர், அது எல்லாமே ஒரே பூ வகை தான், அது பொது பெயர். இப்போ மல்லிகை பூ இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். சித்திரை திங்கள், திங்கள் அப்படிங்கிறது மாதம்னு சொல்கிறோம். அப்போ நிறைய மாதங்கள் இருக்குது. அப்போ திங்கள் அப்படிங்கிறது பொது பெயர், சித்திரை அப்படிங்கிறது சிறப்பு பெயர். இப்போ சித்திரை திங்கள் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். அடுத்து உவமை தொகையில் வல்லினம் மிகும், இதை ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்து சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். ஏன்னா எல்லாத்துலேயும் வரும்னு சொல்ல முடியாது, சில உருவக சொற்களில் மட்டும் வரும். உவமை தொகையில் வரும், உருவக சொற்களில் வரும். அடுத்து சால, தவ, தட, குல, இது நல்லா மெமரி பண்ணிக்கணும். சால சிறந்தது, தவ சிறந்தது, இது நம்மளுக்கு தெரியும். தட, குல அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கணும். நாலே நாலு உரிச்சொற்களின் பின்னாடி மட்டும்தான் வல்லினம் மிகும். சால, தவ, தட, குல, இது வேறு எதுக்கும் வல்லினம் வராது. கடி, நனி இதெல்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் வல்லினம் மிகாது. சால பேசினார், தவ சிறிது, சால தவ தட குல வல்லினம் மிகும். அடுத்து பாருங்க, தனி குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும் இந்த மாதிரி வரும்போது. அப்போ தனி குற்றெழுத்தை அடுத்து வரும். அப்போ தனி குற்றெழுத்துனா ரெண்டே லெட்டர் தானே வரும். அப்போ ரெண்டு லெட்டரில் ஃபஸ்ட் எழுத்து என்னவாக இருக்கணுமா? தனி குற்றெழுத்தாக இருக்கணுமா? ஒரே ஒரு குற்றெழுத்து குறில் எழுத்தாக மட்டும் இருக்கணுமா? க நீ. அப்போ இது ரெண்டும் குறில் எழுத்து. அடுத்து வரும் எழுத்து என்னவா இருக்கணுமா? ஆகார எழுத்தின் பின் ஆகார எழுத்தாக இருக்கணுமா? ஆ வரிசையில் இருக்கணுமா? நெடிலா. ஃபஸ்ட்டு குறில் எழுத்து இருக்கணும், அடுத்து நெடில் எழுத்து ஆல இருக்கணும். அப்போ நிலா சோறு, நிலா சோறு அப்படின்னு சொல்ல மாட்டோம், நிலாச்சோறு. சும்மா நார்மலாக படித்து பாருங்கள், நிலாச்சோறு. அப்போ இச்சு வந்துடும். கனா கண்டேன், கனா கண்டேன். சப்போஸ் தெரிலனா தான் நம்மளுக்கு இந்த ரூல்ஸ் தேவைப்படும். அப்போ தனி குற்றெழுத்து வரணும், அதுக்கப்புறம் ஆகார எழுத்து வரணும். அங்கே வந்தால் வல்லினம் மிகும். சில உருவக சொற்கள் பார்த்துட்டோம். வாழ்க்கை படகு, உலகப்பந்து. இது உவமைனா படகு போன்ற வாழ்க்கை, பந்து போன்ற உலகம், உவமையில் சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்து இது வந்து பார்த்தோம்னா இது வேற்றுமை உருபுகள். இப்போ 8 வேற்றுமை உருபுகள் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டுக்கும் எட்டாவதுக்கும் உருபு இல்லை. அப்போ ஐ ஆல் கு இன் அது கண் அப்படின்னு ஞாபகம் வச்சிட்டோம்னா ரெண்டுலேருந்து நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஐயிலையும் அதாவது ரெண்டாம் வேற்றுமை உருபையும் நான்காம் வேற்றுமை உருபும் வெளிப்படையாக வந்தால் அங்கே என்ன வரும்? வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால், அதாவது ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். மீதி எதுக்கும் வல்லினம் மிகாது. அவ்வளோதான். எட்டாம் வேற்றுமை வந்து விழித்தொடர்னு சொல்லுவோம். அப்படியே வல்லினம் மிகா இடங்களையும் பார்த்துருவோம். இதுவும் அதே புக்கில் அடுத்த சாப்டரில் இருக்குது. பாருங்கள், தோப்புக்கள் தோப்புகள், கத்தி கொண்டு வந்தான், கத்தி கொண்டு வந்தான். இப்போ தோப்புக்கள் அப்படின்னா தோப்பு அப்படின்னு, தோப்புனா தென்னந்தோப்பு இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த தோப்பு வந்து இது தோப்புகள். தென்னந்தோப்பு அப்படிங்கிறது தென்னந்தோப்புகள். இது தோப்புக்கள் அப்படின்னா அந்த தோப்புல இருக்க கல் அப்படிங்கிற ஒரு பானம் இருக்கு இல்லையா, அதை வந்து இறக்குறது, அந்த ட்ரிங்க் சொல்கிறோம் இல்லையா, அது அந்த கல், இது தோப்புக்கள். கத்தி கொண்டு வந்தான், கத்தி கொண்டு வந்தான். கத்தி கொண்டு வந்தான்னா ஒரு ஆயுதம், கத்தி எடுத்துகிட்டு வராரு. கத்தி கொண்டு வந்தோம்னா சத்தம் போட்டே வரான். வல்லினம் மிகும்போது ஒரு பொருளும் மிகாத போது வேறொரு பொருளும் வருவதை அறியலாம். நாம் பேசும்போதும் எழுதும்போதும் பொருள் மயக்கம் தராத வகையில் மொழியை பயன்படுத்துவதற்கு வல்லினம் மிகா இடங்களை அறிவது இன்றியமையாததாகும். ஓகே, வல்லினம் மிகா இடங்கள் பார்ப்போம். அது, இது, எது இதெல்லாம் வராது. அது, இது எனும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? இதெல்லாம் ஏற்கனவே பார்த்தது தான். வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது, எவை, ஓகேங்களா? அது இது எதில் வராது, எவை அப்படிங்கிறதுல வராது, வல்லினம் மிகாது. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. இது ஏற்கனவே பார்த்துட்டோம். எழுவாய் தொடர்னா என்னது, யார் செய்கிறாங்க அப்படிங்கிறது. குதிரை தாண்டியது, தாண்டியது யார் தாண்டினது, குதிரை. அப்போ ஃபஸ்ட்டு எழுவாய் யாருன்னு சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்கன்னா தான் அது எழுவாய் தொடர். இப்போ குதிரை தாண்டியது, கிளி பேசும், இது எழுவாய் தொடரில் வல்லினம் வராது. அடுத்து 3 6ஆம் வேற்றுமை விரிகளில் வல்லினம் மிகாது. விரினா என்னது, வெளிப்படையாக வர்றது. நம்மளுக்கு வெளிப்படையாக வர்றதுல எது மட்டும்தான் வரும், ரெண்டாம் வேற்றுமையும் நான்காம் வேற்றுமை மட்டும்தான் வரும். ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகாது. ஸோ 3 6 இதெல்லாம் வேண்டாம் நம்மளுக்கு. எதில் வரும் அப்படின்னா 2 4 வெளிப்படையாக வந்தால் வரும். ஆறாம் வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்தால் அதில் வரும் வல்லினம் மிகும். வரும்னு சொல்கிறதெல்லாம் வல்லினம் மிகும்னு அர்த்தம். இப்போ இதில் ஆறாம் வேற்றுமை உருபு என்னென்னா ஆள், அன், ஒடு, ஓடு இதெல்லாம் இருக்குது. இப்போ அது வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு, சாரி ஆறாம் வேற்றுமை உருபு வந்து அது ஆது, இது மூன்றாம் வேற்றுமை உருபுகள். அப்போ அண்ணனோடு போ, ஓடு அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. எனது சட்டை அதுங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேணாம், எது வரும்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ இதெல்லாம் விட்டுறலாம். அடுத்து விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. விழித்தொடர் அப்படின்னா நம்ம தாயே, தந்தையே, மகளே, தேவா அந்த மாதிரி கடைசியில் ரொம்ப நெடில் எழுத்தோடு சேர்த்து சொல்கிறது தான் விழித்தொடர். அதில் வல்லினம் மிகாது. பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. எதிர்மறை பெயரெச்சத்துலேயும் வல்லினம் மிகாது. பெயரெச்சம்னா இது பாருங்கள், வந்த சிரிப்பு, பார்த்த பையன். இப்போ இங்கே வந்து பெயர்ச்சொல்லோட முடிஞ்சிருக்கணும், அதான் வந்து பெயரெச்சம். பெயரெச்சத்துலேயும் எதிர்மறை பெயரெச்சத்துலேயும் என்ன பண்ண முடியும், வல்லினம் மிகாது. எதில் வல்லினம் மிகும், ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் மட்டும்தான் வல்லினம் மிகும். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. ஆமாம், ஏன்னா நம்ம இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை உருவு வெளிப்படையாக வந்தால் தான் வல்லினம் மிகும், அது மறைஞ்சு வந்தால் வராது. அதனால் இதுவும் பெருசாக ஞாபகம் வச்சுக்க தேவையில்லை நம்மளுக்கு. அந்த 4 3 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. படி என்று சொல்லும், சாரி, படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார், பெரும்படி கூறினார். இப்போ படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. அப்படி இப்படி எப்படி தவிர மீதி எது வந்தாலும் நம்ம வல்லினமை எழுத்து போட தேவையில்லை. அப்படி இப்படி எப்படிக்கு மட்டும் வல்லினம் மிகும். வீங்கோல் vinaimutru தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க வைக இதுவும் பார்த்துருப்போம். அப்போ வாழ்க தமிழ், வருக தலைவா, க விகுதி வியங்கோல் vinaimutru விகுதி. ஸோ அதில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. இதெல்லாம் நான் சும்மா சொல்லிட்டு போகிறேன்னா எயித்தில் முன்னாடி வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள், அதிலெல்லாம் டீட்டெயிலாக இருக்குது. அதனால இதில் அப்படியே சிம்பிளாக சொல்கிறோம். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது.
குடி தண்ணீர், வளர்பிறை, திருவளர் செல்வன். இப்போ குடி தண்ணீர் இல்லைன்னா வளர்பிறை. இப்போ வளர்பிறை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து வினைச்சொல் வந்திருக்கணும், அடுத்து வந்து ஒரு பெயர் இது வந்திருக்கணும். அப்போ வளர்பிறை இது 3 காலம் வந்து மறைஞ்சு வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ பெயர் எச்சம் அப்படிங்கிறதும் மறைஞ்சு வந்திருக்கும். இப்போ வளர்பிறை அப்படிங்கிறது வளர்ந்த பிறை அப்படின்னா இறந்த காலம், வளர்கின்ற பிறை அப்படின்னா நிகழ்காலம், வளரும் பிறை அப்படின்னா எதிர்காலம். இந்த மாதிரி முக்காலத்துக்கும் வரும். வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. இப்போ திருவளர் செல்வன் அப்படிங்கும்போது நம்மளுக்கு இச்சு வர மாதிரி தான் தோணும், திருவளர் செல்வன் அப்படின்னு. அதாவது வந்து வினைத்தொகைன்னு சொல்கிறாங்க. எப்படின்னா வளர்ங்கிறது ஒரு வினைச்சொல், அதுக்கப்புறம் பெயர்ச்சொல் வந்திருக்கு. செல்வன் அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல், அதனால இதில் வினைத்தொகையாக இருக்குது, அதனால இங்கே வராது, வல்லினம் மிகாது. அடுத்த பேஜில் இருக்குது 8 10 தவிர பிற எண்ணு பெயர்களுடன் வல்லினம் மிகாது. ஓகேங்களா? 8 10 தவிர வேறு நம்பர்ஸோட வல்லினம் நம்ம போட தேவையில்லை. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம்மை தொகைனா என்னது? தாய் தந்தை. உம் அப்படிங்கிற விகுதி வந்து மறைஞ்சு வந்திருக்கும். தாயும் தந்தையும்னு வராமல் தாய் தந்தை, இரவு பகல்னு வந்தால் அது உம்மை தொகை, அதில் வந்து வல்லினம் மிகாது. அடுத்து பாருங்கள், அன்று இன்று என்று, ஆவது, அடா, அடி போன்ற என்னும் சொற்களின் பின் வல்லினம் வராது. போன்ற அப்படிங்க என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. பாருங்க, அன்று இன்று என்று. இப்போ அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது. இதெல்லாம் படிக்கும்போதே இதுக்கு வந்து நம்மளுக்கு படிக்கும்போதே நம்ம என்ன பண்ண தெரியும், வல்லினம் மிகாதுங்கிறது தெரியுது. அதாவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர் யார். இங்கே ரை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்கனால இப்போ போட்டிருக்கோம். இங்கே போன்ற அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இங்கே பாருங்கள், போன்ற அப்படிங்கிறதுக்கு பின்னாடி வல்லினம் மிகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ போன்ற கவிஞர் யார், போன்றதுக்கப்புறம் வல்லினம் மிகலை. அடுத்து பாருங்கள், அவ்வளவு. இதில் எது எதில் வருது லைன் சேர்த்து எழுதியிருக்கேன் பாருங்கள். அது இது எது வல்லினம் வராது. அன்று இன்று என்று மேலே இருக்கிறதையும் எழுதியிருக்கேன். ஏன்னா ஆ இ ஏ வரிசையிலேயே லைனாக எழுதுனோம்னா ஞாபகம் இருக்கணும். அது இது எது, அன்று இன்று என்று, அவ்வளவு இவ்வளவு எவ்வளவு, அத்தனை இத்தனை எத்தனை. அப்போ ஆ அவ்வாறு இவ்வாறு எவ்வாறு, அத்தகைய இத்தகைய எத்தகைய, அப்போதைய இப்போதைய எப்போதைய, அப்படிப்பட்ட இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட, நேற்றைய இன்றைய நாளைய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இப்போ எதுக்கு முன்னாடி மட்டும் வரும் அப்படின்னு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? ஆ இ ஏ, அந்த இந்த எந்த, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். மீதியெல்லாம் இதெல்லாம் வராது அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுட்டா போதும், மெமரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. எதுக்கு வரும், வல்லினம் மிகும் இடங்கள் வந்து ஆ இ ஏல கொஞ்சம் கம்மி. ஸோ அதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து 3, 5, 6ஆம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. இதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. எதில் வரும் நம்ம பார்த்துருக்கோம். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, நான்காம் வேற்றுமை உருபு கு, அது ரெண்டும் வெளிப்படையாக வந்தால் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை உருபு அது அப்படிங்கிறது மறைஞ்சு வருது, அப்போ அது பேர் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஓகேங்களா? மீதி எந்த வேற்றுமை இதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டாம். 3, 5, 6ஆம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. அடுத்து இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகைகளில் வல்லினம் மிகாது. தொகைனா மறைஞ்சு வருது. ஆல்ரெடி இரண்டாம் நான்காம் வெளிப்படையாக வரணும், அப்போ அது மறைஞ்சு வந்தால் வல்லினம் வராது. மீதி எல்லாமே அப்படி தான். தொகையில் எது மட்டும் வரும்? வேற்றுமை தொகையில் ஆறாம் வேற்றுமை தொகையில் மட்டும் வல்லினம் மிகும். ஸோ அப்போ வேற்றுமை இதில் மீதி எதையுமே நம்ம மைண்டில் வைக்க வேண்டாம். இது என்னோட ஒப்பீனியன், படிக்கணும்னா படிச்சுக்கோங்க. அடுத்து நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. நிலைமொழி உயர்திணையாய் அமையும் தொடரில் வல்லினம் மிகாது. அப்போ நிலைமொழி எது, வருமொழி எதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். நிலைமொழிங்கிறது இங்கே ஃபஸ்ட் இருக்கிறது, இது வருமொழிங்கிறது. நிலைமொழி வந்து உயர்திணை. உயர்திணைனா நம்ம மனுஷங்கள், தலைவி, தொண்டர், பெரியவர், இந்த மாதிரி எது வந்தாலும் அது உயர்திணை. அதுக்கப்புறம் என்ன வராது? வல்லினம் மிகாது. தலைவி கூற்று, தொண்டர் படை. இப்போ நிலைமொழி உயர்திணையாக அமைஞ்சால் வல்லினம் மிகாது. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ பார்த்தோம் இல்லையா, சால தவ தட குல எனும் உரிச்சொல்லை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. இப்போ எந்த உரிச்சொற்களின் பின் மட்டும் வரும் நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. சால தவ தட குல. மீதி இருக்கிற உரு நனி கடி இதுக்கு பின்னாடிலாம் என்ன வராது? வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர் இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர்னா பார் பார் அப்படின்ட்டு அடுக்கிட்டே போகிறது. இரட்டை கிளவினா சல சல, பிரித்தா பொருள் தராது. இப்போ அடுக்கு தொடர் இரட்டை கிளவி வல்லினம் மிகாது. கள் எனும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. இந்த ரெண்டு மட்டும் நான் சொல்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கள் எனும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. சிலர் மிகும் சொல்கிறாங்களாம். அப்போ நம்ம ஆல்ரெடி எழுத்துகளுக்கு வாழ்த்துகளுக்கெல்லாம் இன்னும் இக்கு போடணுமா என்னன்னு நம்ம தெரியாமல் தான் எழுதிட்டுருக்கோம். அப்போ கருத்துகள், அப்போ கல் அப்படிங்கிறது ஒரு அக்ரிணை பன்மை, அது வந்து சேரும்போது நம்மளுக்கு வல்லினம் போடக்கூடாதுன்னு புக்கில் போட்டிருக்கு. கருத்துக்கள்னு இல்லாமல் கருத்துகள், இந்த கல் விகுதி சேரும்போது. அடுத்து ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர, உயிர்மெய் ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல்விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. ஐகார வரிசை உயிர்மெய் ஓரெழுத்து சொற்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐகார வரிசைனா என்னது? கை ஞை சைலேருந்து நை வரைக்கும். அதில் ஓரெழுத்து சொற்களாக வர்றது வந்து கை பை தை இதெல்லாம் வரும் இல்லையா? அப்போ அதுக்கு பின்னாடி கல் விகுதி சேர்ந்துச்சுன்னா வல்லினம் மிகாது.
ஐகார வரிசையில் மட்டும் ஓரெழுத்து ஒரு சொற்களாக இருக்கும்போது பின்னாடி கல் விகுதி வந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. பைகளை பைக்கல்னு எழுதக்கூடாது, கைகளை கைக்கல்னு எழுதக்கூடாது. இதே கை கடிகாரம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கை கடிகாரம்னு எழுதலாம். ஏன்னா கல் விகுதி அங்கே இல்லை. இப்போ கல் அப்படிங்கிற விகுதி ஐகார வரிசையில் ஓரெழுத்து சொற்களோடு சேரும்போது வல்லினம் போடக்கூடாது. அடுத்து இதுலேயும் புக் பேக்கில் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. இது அடுத்த வீடியோவை தனியாக போடுவோம். இதுவே ஆல்ரெடி 25 மினிட்ஸ் ஆகுது. சரி, சப்போஸ் ஏதாவது புரியல அப்படின்னா கேளுங்க, மறுபடியும் சொல்கிறேன்.